தேவை, தேவை, தேவை. தேசத்தில் தேவனை காண்பிக்கும் மனிதர்கள் தேவை. இப்ப என்ன ஐயா தேவை? டிராக்ட் கொடுக்குறது நிறையா கொடுத்துருப்பீங்க, அல்லது கூட்டங்களுக்கு பெரிய பெரிய தலைவர்களை கூட்டி கூட்டம் நடத்தியிருப்பீங்க, சுகமளிக்கும் கூட்டங்கள் நடத்தியிருப்பீங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் ஜெபிச்சிருப்பீங்க, கர்த்தர் உங்களை கொண்டு அற்புதங்கள் செய்திருக்கலாம். ஆனாலும் அதையெல்லாம் காட்டிலும் இன்றைய ஐரோப்பாவில் வாழ்கிற தமிழர்களுடைய பெரிய தேவை, ஆண்டவருடைய தேவை, தேசத்தில் தேவனை வாழ்ந்து காண்பிக்கிற மனிதர்களே. அதனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனால் அதில் என்ன பிரச்சனை நமக்குன்னா, நமக்கு வாஞ்சியா இருக்குது, உள்ள ஆண்டவரோடு கூட நடக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இங்கே பாடும்போதெல்லாம் உம்மோடு இருப்பது தான் உள்ளத்தின் வாஞ்சை ஐயா, வெளியே போன உடனே போயிருது ஐயா. ஏன்னா வெளியில் இருக்கிற போராட்டம், வெளியில் இருக்கிற தேவைகள், வெளியில் இருக்கிற நெருக்கங்கள், வாழ்க்கையினுடைய லௌகீக கவலையின் நிமித்தமாக அநேக காரியங்களை நாம் இழக்க நேரிட்டதினால இந்த பக்கம் பவுல் ரோமர் ஏழாவது அதிகாரத்தில் சொன்னது போல, ஆண்டவரே ஆசையாக தான் இருக்குது, ஆனால் உள்ள ஒன்று கிடக்குது, அது எங்களை முன்னேற விட மாட்டேங்குது. இது தேவ மனிதர்கள் எல்லாருக்கும் உரிய போராட்டம், எந்த தேசத்தில் இருந்தாலும் போராட்டம். ஆகையினால் அவைகளை உணர்த்தும்படியாக நான் இப்படி எழுதினேன். உம்மோடு உறவாட உள்ளம் துடிக்குதையா, உலகின் உறவை விடுவதற்கு மனசு மறுக்குதையா. ஆமா, மனசுல ஒரு பெரிய போராட்டம். ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய வருகையை குறித்து பேசும்போது ஒரு காரியத்தை நினைப்பூட்டினார். திருப்புங்கள் என்னோடு கூட சேர்ந்து லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் ஆண்டவர் தன்னுடைய வருகையை குறித்து பேசுவதற்காக அநேக காரியங்களை சொல்ற போது ஒரு மு முக்கியமான காரியத்தை சொன்னார். முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வாசிக்கலாம்.
பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியைப் போல வரும்.
ம் ம்
ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக.
நன்றாய் கவனிங்க, நான் முக்கியமான காரியத்தை இங்கே காட்டி கொடுக்க விரும்புகிறேன். பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். எது?
நான் எப்பொழுதும் வசனத்தை படிக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு மெத்தட், இப்படி பூமியில் குடியிருக்கிற அனைவரும் ஒரு கண்ணியை போல வரும் அப்படின்னு வாசிடக்கூடாது. அதுன்னா எதுன்னு கேட்கணும். அப்பந்தான் முன்னால் வாசிக்க முடியும். அதில் எல்லா அடையாளங்களையும் குறித்த அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு காரியத்தை ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறதை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்து விட்டு நான் அங்கே போக விரும்புகிறேன். இருபத்தோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை
எருசலேம் சேனைகளினால் சூழப்பட்டிருப்பதை நீங்கள் காணும் போது,
அதன் அழிவு சமீபமாயிற்றென்று அறியுங்கள்.
ஓ, இன்றைக்கு நிலைமை உங்களுக்கு தெரியும். நீங்கள்லாம் நியூஸ் பேப்பர் பார்க்குறவங்க, டிவி பார்க்குறவங்களா இருக்கும், வாட்ஸ்அப்லையாவது நியூஸ் பார்ப்பீங்களா இருக்கும். இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? எருசலேமில் சுற்றி இருக்கிற அனைத்து, ஈரான் எங்கேயோ கிடக்கு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி கிடக்கு, அதுவும் அடிக்குது. சிரியாவும் அடிக்குது, அதுக்கடுத்தால லெபனோனும் அடிக்குது, ஏமானும் அடிக்குது, பலஸ்தீனமும் அடிக்குது. இப்போ புதுசா அன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, டர்க்கியும் நாங்கள் அடிக்க போறோம்னு சொல்லுது, துருக்கி தேசமும். நீங்கள் வீட்டில் போய் இன்னைக்கு சாப்பிடும் முன்னால அந்த ஐரோப்பா படத்தையோ எடுத்து கொஞ்சம் பாருங்க, எருசலேம் எங்கே இருக்குன்னு பாருங்க. நாலு பக்கத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் இன்றைக்கு சண்டைக்கு இருக்குது. சவுதி அரேபியா சேரலை, அவ்வளவுதான். யோர்தான் தேசம் சேரலை. அதாவது சவுதி அரேபியா, யோர்தான் அல்லது துபாய், அபுதாபி, கட்டார் இவைகள் இன்னும் சேரவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டாயிருக்கிறது, ஒரு பெரிய கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். ஆனால் மற்ற சுற்றி இருக்கிற அனைத்து தேசங்களும் இன்றைக்கு இஸ்ரவேலோடு கூட சண்டையிட்டு கொண்டிருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள். அது காசாவா இருக்கட்டும், ஹெப்சுல்லாவா இருக்கட்டும், ஹவுத்தீஸா இருக்கட்டும், எல்லாரும் இப்ப இன்னைக்கு துருக்கியும் சேர்ந்துக்கிடுச்சு. இது எப்படி மாறும் என்று யாராலும் கணிக்க முடியவில்லை. இவைகளை நீங்கள் காணும் போது அது பூமியில் இருக்கிற குடியிருக்கிற அனைவர் மேலும் வரும். நேற்றைய தினத்தில் சுவிட்சர்லாண்டில் இருந்து நான் சிலரோடு கூட பேசும்போது ஒரு தங்கச்சி என்னை வீட்டுக்கு தன்னுடைய வாகனத்தில் அழைத்து போனபோது கேட்டேன் அவட்ட, நல்லா இங்கே பிறந்து இங்கே வளர்ந்தவா சுவிட்சர்லாண்டிலே. அவட்ட கேட்டேம்மா, யூக்ரைனில் யுத்தம் நடக்குதே ரஷ்யாவுக்கும் யூக்ரைனுக்கும், உங்களுக்கு என்ன பாதிப்பு? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், முதலாம் உலக யுத்தத்திலையும் ரெண்டாவது உலக யுத்தத்திலையும் சுவிட்சர்லாந்து எதுலேயும் கலந்து கொள்ளவில்லை. இன்றைக்கும் நடுநிலை சரியா இருக்கிறது. உங்களை பாதிச்சிருக்கான்னு கேட்டா அவங்க சொன்னா, இந்த யுத்தம் வந்த பிறகுதான் எங்களுக்கு தெரியுது, சுவிட்சர்லாண்டில் இருக்கிற எங்களுக்கு தெரியுது இவ்வளவு பொருள் யூக்ரைன்லேருந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்குதான்ட்டு.
இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உலகத்தின் காரியங்களை சுற்றி இருக்கிறவங்களை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு நான் பேச போகிற செய்தியினுடைய ஆழமும் முக்கியத்துவமும் தெரியும். ஆண்டவராய் இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்க போகும்போது எத்தனை பேரை கூட்டு போனாரு? ஆ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. எத்தனை பேரை கூட்டு போனாரு? என்ன பதிலே காணும். நான் சின்ன கேள்வி தானே கேட்குறேன், நீங்களும் வேதம் வாசிக்கிறவங்க தானே. கெத்செமனேல ஜெபிக்க போனார்ல இயேசு, எத்தனை பேரை கூட்டு போனாரு? மூணு பேரா? அப்படியா? நான் சொல்றேன், ராபோஜனம் பண்ணிட்டு ஒருத்தனை அனுப்பிட்டார், போடா சீக்கிரமா செய்யின்னு ஒருத்தனை அனுப்பிட்டாரு. ஒன்று அவுட்டு, மீதி பதினொன்று. பதினொன்னுல எட்டு பேரை இங்கே இருங்கன்னு சொன்னார். எங்க தோட்டத்துக்கு கூட்டு போனாரு. எங்க இருங்க சொல்லிட்டாரு? தோட்டத்தில் நுழைவாசல்ல உட்கார வச்சு எங்க உட்காருங்க. மூணு பேரை மட்டும் உள்ள கூட்டு போனார். நீங்க சொல்றது பக்கத்தில் கூட்டு போனது, ஆனால் போனது பதினோரு பேர். இந்த எட்டு பேருக்கு சுத்தி என்ன நடக்கணும்னு தெரியல, தங்களிடத்துல ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல. மூணு பேரை கூட்டு போகும்போது என்ன சொன்னாரு? எனக்காக ஜெபம், என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்றதுக்கு வாங்கன்னு சொன்னார். இந்த எட்டு பேர்கிட்ட சொன்னாரா? அப்ப என்ன அவங்க என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தம். சுத்தி நடக்கிறதுன்னு தெரியல, தன்னிடத்துல தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு தெரியல. பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம், உங்க கூட சேர்ந்தவங்க தான். என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? நல்லா கையை குலுக்கி சொல்லுங்க, உங்க கூட சேர்ந்தவங்க தான். சுத்தி என்ன நடக்கணும்னு தெரியாது, ஆண்டவர் என்கிட்ட என்ன எதிர்பார்க்காருன்னு தெரியாது. ஆனால் நம்மளும் சீஷர்கள் பண்ண அப்போஸ்தலர் சேனை பதினோரு பேர் பன்னெண்டு பேரில் நாங்களும் ஊழியத்துக்கு அனுப்பினார், எங்களை அதிகாரம் கொடுத்தாரு. நாங்களும் சாச விரட்டினோம், நாங்களும் ஆண்டவரோடு கூட ஊழியம் செஞ்சோம். ஐம்பதாயிரம் ஐயாயிரம் பேருக்கு போசிக்கும் போது நாங்களும் கூட சமந்தோம். பக்கத்தில் மறுபடியும் சொல்லுங்கள், கண்ணை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை பற்றி தான் சொல்கிறாங்க. அழைப்பு பெற்றவர்கள் தான், கூட நடந்தவங்க தான். ஆனால் சுத்தி நடக்கிறதும் தெரியாது, என்ன எதிர்பார்க்கிறான்னு தெரியாது. அநேக விசுவாசிகளுடைய நிலைமை இப்படித்தான். சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு தெரியாது. சரி, எதிர்பார்க்கிறவன்ட்டு சொல்லி மூணு பேர்ட்ட கூட்டி ஜெபம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி போனா அவன் கொரட்டை போட்டு தூங்குறான். அவனை பற்றி பேச விரும்பலை. அப்ப இன்றைக்கு நமக்கு சபைக்கு சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமலே இருந்து கொண்டிருக்கிறதுனால தான் நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குது.
ஆண்டவர் என்ன பேசியிருக்கிறார் பாருங்கள். எபிரேயர்கள், இங்க கை வச்சிங்க, லூக்கால கை வச்சிங்க. எபிரேயர்கள் நிருபம் பத்தாவது அதிகாரம். அடிக்கடி சபையில் சொல்லப்படுகிற வார்த்தை, ஆனால் நீங்க கொஞ்சம் கவனிக்காமல் விட்ட ஒரு வார்த்தையை காண்பிக்கிறேன். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவர்
மேலும் எனக்கு நான் சொன்ன, நானும் பின்னால் வாசிக்கிறேன் சிஸ்டர். மேலும் அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவ நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து,
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல
நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
நாளானது சமீபித்து வருகிறதை
நாளானது சமீபத்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ.
அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
என்ன நாள்? என்ன நாள்? நாளானது எந்த நாளியா? கல்யாணம் முடிஞ்சுன்னா கல்யாணம் முடிஞ்ச நாள்னு சொல்லலாம். சபைக்கே சொல்றான்னா நாளானது எந்த நாள் ஐயா? பழைய ஒரு பாட்டு நான் சின்ன பையனா இருக்கும்போது பாடினது. அந்த நாள் இன்ப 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 நாள், எங்கள் இயேசுராஜன் வானில் தோன்றும் நாள். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த பூமி வெந்துருகி சாம்பலாகுமே, சிந்தித்து மனம் திரும்பி அவரை அண்டிக்கொள். இந்த பூமி வெந்துருகி சாம்பலாகுமே, சிந்தித்து மனம் திரும்பி அவரை அண்டிக்கொள். விரைவுடன் ஓடிவா விண்ணினில் சேரவே, வேகமாய் வேகமாய் வேகமாய். விரைவுடன் ஓடிவா விண்ணினில் சேரவே, வேகமாய் வேகமாய் வேகமாய். அந்த நாள் இன்ப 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 நாள், எங்கள் இயேசுராஜன் வானில் தோன்றும் நாள். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இப்பதான் எபனேசரே ரெண்டு பரிவாரமா வந்தேன், வெறுங்கையா வந்தேன். அதுதான் நமக்கு பெரிய பாட்டு. இலங்கை தேசத்திலேருந்து புட்டா போதுன்னு ஓடி வந்தேன், ரெண்டு பரிவாரம் ஆகிவிட்டேன், எல்லாருக்கும் கார் வச்சிருக்கேன், அல்லேலூயா. இதுதான் நம்ம பாட்டு. அன்னைக்கு அப்படி நாங்கள் பாடலை, அந்த நாளை எதிர்பார்த்தோம். அதனால தான் இப்போ அப்புறம் வர்றான்னு சொன்னால் வரமாட்டார் பிரதர். வானத்தில் என்னை சந்திக்க போறான்னு வராது பிரதர். நாங்கள் அந்த பூனனுடைய செய்தியை கேட்குறோம், இந்த பூனையுடைய செய்தியை கேட்குறோம்னு சொல்லி ஏமாத்த ஆரம்பிச்சிருக்க.
அதனால தெளிவா பேச விரும்புறேன், நல்லா கவனிங்க. அந்த நாளானது சமீபத்து வருகிறது. எந்த நாள்? நாம் அவரோடு கூட வானத்திலே சேர்க்கப்படும் நாள். நம்புறவங்க மாத்திரம் கை வைத்து சை தட்டுக்கு பார்க்கலாம். நான் இந்த இந்த ரெண்டு நாள்ல உங்களுக்கு அதனுடைய தெளிவை காண்பிக்கிறேன். அந்த நாள் இங்க கை வச்சிங்க, மறுபடியும் வாங்க. ரெண்டு கை தான் இருக்கிற பிரதர், ரெண்டு இடத்துல வைக்க சொல்லிட்டீங்க, எனக்கு எங்கே வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்றீங்களா? மூணாவது இடத்தை காட்டி கொடுக்குறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர், தெசலோனிக்கேயர்கள் எழுதின நிருபம் ரெண்டாவது நிருபத்தில் பவுல் சொல்கிற அந்த காரியத்தை வாசியுங்கள். ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
அன்றியும் சகோதரரே, நம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்,
நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து
ஓஹோ, அவர் வரும்போது நம்ம அவரிடத்தில் சேர்க்கப்படுவோமா? ஆமா, சேர்க்கப்படுவதையும் குறித்து
நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால்,
நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால்,
ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக.
ம் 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 ஓஹோ, கிறிஸ்துவினுடைய நாள். ஓ, எதைத்தான் சொல்றாரோ? கிறிஸ்துவினுடைய நாள். இதைத்தான் எபிரேயர் நிருப சொல்றாரோ. அந்த நாளானது, அந்த நாள் பூமியிலே இருக்கிற எல்லா குடிகளின் மேலும், வெறும் இஸ்ரவேலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அரபு நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, பூமியில் இருக்க எல்லார் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். ஓஹோ, இப்ப விளங்குதுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம். அந்த நாள் இப்போ எபிரேயர் பத்து இருபத்தி அஞ்சு வாசிங்க.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல்
சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல்.
ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
எதுக்கு அப்ப கூடி வாரோம்? எதுக்கு கூடி வாரோம்? பிரசங்கம் கேட்கறதுக்கு, பாட்டு பாடுறதுக்கு. அப்படி எழுதியிருக்கா? அப்படி எழுதலை. பாட்டு பாடுற தப்புன்னு சொல்லலை. அங்கே எபேசியரில் எழுதியிருக்குது, சங்கீதங்களினாலும் கீர்த்தனையினாலும் என்று எழுதப்பட்டிருக்க வசனத்தை நீ பார்த்திருக்கிறீர்கள. ஆனால் முக்கியமான ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி. பிரதர், நான் சொல்றதுங்க யாருமே கேட்க மாட்டாங்க பிரதர். வீட்டில் மனைவியே கேட்க மாட்டேங்கிறான். சபையில் வந்து எவனாவது ஏதாவது சொன்னா நான் அடிச்சிருவான், நீ பாஸ்டான்னு கேட்டுருவான். வேதத்தில் என்ன சொல்லியிருக்குது? ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். அது வாஸ்தவம் முடிச்சு.
நாளானது சமீ
நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ
அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஓஹோ, அப்போ வந்து ஏய் கருப்பு சட்டை போடாத, வெள்ளை சட்டை போடாத, மீசை வைக்காத, தாடி வைக்காத, அது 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 புத்தியா? இல்லை இல்லை. புத்தி எப்படி சொல்றதுன்னு நான் அதையும் காட்டி கொடுத்துட்றேன். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம். எல்லாம் வசனத்தின் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். தெளிவாக பார்க்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ,
மனுஷருக்கு பக்தி விருத்தியும்
ஓஹோ, மனுஷனுக்கு பக்தி விருத்தி சொல்லவும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேச கடவன்.
புத்தியும் ஆறுதலும்
ஓஹோ, அப்பா நான் தீர்க்க தரிசனம் சொல்லணுமா? ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லுங்கன்னா தீர்க்க தரிசனம் சொல்லணுமா? அதைத்தான் பவுல் எழுதியிருக்கிறாரா? இன்னொரு வசனத்தை வாசிங்க, இருபத்தி நாலாவது வசனம்.
எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில்
யாரு சொல்லுங்க? யாரு? உங்க பைபிள் அப்படி போட்டிருக்கான்? பதில் சொல்லணும் எனக்கு, நான் பாடம் நடத்துறேன். எல்லாரும் தீர்க்க தரிசனம். ஐயோ, எல்லாரும் ஆளாளுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னா ஒருத்தன் பருப்பு குழம்பு வைக்க சொல்லுவான், ஒருத்தன் மாட்டுக்கறி வைக்க சொல்லுவான், ஒருத்தன் மான்கறி வைக்க சொல்லுவான். இவன் தீர்க்க தரிசனம் சொன்னான்னா நாங்கள் போய் என்ன கறி வைக்கிறதுன்னு கேட்குறியா? அதுக்கு பேர் தீர்க்க தரிசனம் இல்லை. நல்லா கவனிங்க. புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் சொல்றது ஆவினால உந்தப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகளை எடுத்து இயம்புவது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா forthtelling. It's not foretelling, it is forthtelling. எழுதப்பட்ட வார்த்தையை இந்த நேரத்திற்கு, இந்த கூட்டத்திற்கு, இந்த நாளுக்கு, இந்த வசனம் என்று சொல்லுகிறதுக்கு பேர் தான் புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம். அப்போ ஒருவருக்கு ஒரு சொல்லணும்னா என்ன சொல்லணும்? பிரதர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணேன் பிரதர், எனக்கு ராத்திரியில் ஆண்டவர் ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்ல சொன்னார் பிரதர், நான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு என்னடா என் பிரச்சனையை சொல்லாமலே இவங்க தீர்வு சொல்லிட்டாங்களே அப்படின்னு அவர் சொல்லுவார். ஒரு சகோதரியை பார்த்து, சிஸ்டர் உங்களுக்காக நான் பாரப்பட்டு ஜெபம் பண்ணேன் சிஸ்டர், அப்போ உங்களுக்காக குடும்பத்துக்காக பாரப்பட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் கொஞ்ச நாளாக பேசாமல் இருக்கீங்கன்னு ஆண்டவர் சொன்னார், தயவு செய்து சமாதானமாக இருங்கன்னு ஆண்டவர் சொன்னார்னு சொன்னீங்கன்னா, ஒருவருக்கு ஒரு சமாதானமாக இருங்கள் என்கிற வசனத்தை காட்டினான்னு சொன்னால் அந்த சிஸ்டருக்கு அதே பாவி என் வீட்டில் நடக்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு பக்தி விருத்தி அடைவாங்க. இது இன்னைக்கு சபையில் நடக்குதா?
ஏன்னா வேதத்தின்படி நமக்கு நடக்கிறது இல்லை, யாரோ சொல்லி வச்சுட்டு போன அனுபவத்தின்படி நடக்கிறதுக்கு கற்றுக்கொண்டோம். இல்லை அருமையானவர்களே, நாளானது நெருங்கி வர வர ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி வரப்போகிற கண்ணிக்கு நீங்க தப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருக்கும் போது நல்லா கவனிங்க, சீக்கிரமா வருது. வாசிக்கலாம் இன்னொரு வசனம், இருபத்தி ஓராவது அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும்,
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், ஆதலால் பூமியில் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து
ஆதலால் பூமியின் மேல் வரும் எ- எதிர்பார்த்திருக்கிறதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும்.
எதிர்பார்த்திருக்கிறதுனால். ஆமாம், அன்னைக்கு தான் எனக்கு தம்பி சொல்லிட்டு வந்தார், பாரிஸில் தான் நிறைய பேருக்கு மண்டையில் டிப்ரெஷன் வந்துட்டுன்னுட்டு, ரொம்ப டென்ஷன்லேயே இருந்து டிப்ரெஷன் இங்கே தான் அதிகம் வந்துட்டுன்ட்டு. நம்ம ஊரில் அதுக்கு வேறு பேர் சொல்லுவாங்க, இங்கே கொஞ்சம் மதிப்பாக டிப்ரெஷன் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் பைத்தியம் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. பாரிஸில் இருக்கிறவனுக்கு பைத்தியம் பிடிக்காமல் இருக்கிறதே பெரிய கிருபை. என்ன உண்மைதானே? ஆமாம். அநேகருடைய இருதயம் சோர்ந்து போகும். ஏன்னா நடக்கிற ஆபத்து அப்படி நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியாது, எங்க பூமி வெடிக்குன்னு தெரியாது, எங்க வெள்ளம் வரும்னு தெரியாது, எங்க விமானம் உழுன்னு தெரியாது, எங்க என்ன நடக்குன்னு தெரியாது. பெரிய ஆபத்து, அவன் அவன் பயந்துகிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுமா? அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மனுஷகுமார் மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருகிறதை காண்பார்கள்.
அப்பொழுது மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் காண்பார்கள். அடுத்த வசனம்.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
இவைகள், இந்த சொல்லப்பட்டிருக்க இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால்
உங்கள் மீட்பு சமீபமாயிருக்கிறது. என்ன மீட்பு? நான் இப்ப மீட்கப்படலையா? என்னுடைய பழைய பாவங்களுக்கு தண்டனையை இயேசு சுமந்து கொண்டார் என்று நான் விசுவாசித்த அன்னைக்கு ரட்சிப்பு ஆரம்பித்தது. தினந்தோறும் நான் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் பாவத்தோடு கூட போராடி ஆவியின் பலத்தினால மேற்கொண்டு வருகிறேன். மூன்றாவதாக என்னுடைய ரட்சிப்பு இந்த பாவ பூமியிலிருந்து, இந்த பிரசன்னம், பாவத்தின் பிரசன்னத்திலிருந்து நான் அவரோடு கூட வாழ்வதற்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது என் மீட்பு சமீபமாயிருக்கிறது, முற்று பெறுகிறது. வழங்குதா உங்களுக்கு? Yes sir. வேதத்தை முழுவதும் பார்க்காதபடி தனக்கு இஷ்டமானபடி மாத்திரம் பேசுகிறவர்களை குறித்து எனக்கு கவலை இல்லை.
அல்லது உங்களிடத்தில் நான் எதையும் எதிர்பார்த்தும் வரவில்லை. மாறாக வேதத்தை வேதமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொடுக்கிறேன். அப்படி வரும்போது உங்கள் மீட்பு சமீபமாக இருக்கும்போது இன்னொரு டேஞ்சர் இருக்குது. அதை வாசித்தரலாம். முப்பத்தி நாலாவது வசனம்.
உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும்
ஓஹோ, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும்
வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும்.
ம் நல்லா கவனிங்க. மூணு டேஞ்சரை இங்க ஆண்டவர் சொல்றாரு. கொலஸ்ட்ரால்னு சொல்லியிருந்தனால இறைச்சி சாப்பிடாம கொஞ்சம் பேர் இங்கே உட்காந்துருக்கீங்க. டாக்டர் சொல்லிட்டார், கொலஸ்ட்ரால் வந்துட்டு திடீர்னு அடப்பு வந்துடும், அடப்பு வந்துன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும், இல்லைன்னா ஹார்ட்டை பிளந்து வேறு ஹார்ட் வைக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதனால சிலருக்கு சொல்லியிருக்கிறாரு, நீ சாப்பிட்ற சரு சாப்பாடு சரியில்லை, நீ டெய்லி நாலு கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். வெயிட்டை குறையான்னு சொன்னால் அப்படியே அப்பா தலைகீழ நிற்கிறான். அதனால் நீங்கள் பெருந்திண்டி சாப்பிட மாட்டீங்க, எனக்கு தெரியும், ஏன்னா பயந்துருக்கீங்க. இன்னொன்று வெறி, தண்ணி அடிச்சுட்டு நேற்று கூட்டத்தில் ஒரு சுவிஸ் மேன் வந்தார் கடத்தில் கடைசி நேரத்தில் அப்படியே வந்து அப்பான்னு அவர் பாட்டு போடுற பாட்டு போடுங்கிறார், நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன் பாட்டு போடுங்கிறாரு. அந்த மாதிரி வெறிக்க மாட்டீங்க, ஏன்னா ஆண்டவருக்கு இல்லை பிள்ளைங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ட்ரக் அடிக்காமல் இருப்பீங்க, அட்லீஸ்ட் தெருவிலையாவது அடிக்காமல் இருப்பீங்க. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மறைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கீழே வச்சு குடிக்கிறவங்க இருக்கிறீங்க. ஹலோ, யாரோ சொல்கிறாங்க பாஸ்டர்ஸே குடிக்கிறாங்க, அப்போ தான் நிற்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. இந்த டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறான்னா அவன் அவ்வளோ பேரும் தண்ணி அடிக்கிறாள், நான் காட்டி கொடுக்குறேன். ஏன்னா அப்போ தான் சக்தி வருமா. பிரதர் ரெண்டு மணி நேரம் ஆடணும்னா எங்கேருந்து பிரதர் வரணும்? கிக் அடிக்கணும் பிரதர். அதனால தான் அவனை கண்டாலே எனக்கு பயம். எனக்கு எழுபத்தொம்பது வயசாகுது, எனக்கு கிக் அடிக்காமலே நல்லா தானே இருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. ஒருவேளை அதுக்கு விலகி இருக்கலாம், ஆனால் மூணாவதுக்கு நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு கொஞ்சம் லௌகீக கவலையினால் பாரமடையாதபடிக்கு, பிள்ளைக்கு படிக்க வைக்கணுமே, யூனிவர்சிட்டிக்கு போகணுமே, அதுக்கு பணம் வேணுமே, அதுக்கு மாப்பிள்ளை தேடணுமே, அதுக்கு பொண்ணு தேடணுமே, கல்யாணத்துக்கு அதை வாங்குறதுக்கு இது வேணுமே அது வேணுமேன்னுட்டு பாரம் போட்டு அழுத்துறது எல்லா விசுவாசிக்கும். ஃபோட்டோக்காரனுக்கு இவ்வளோ காசு கொடுக்கணுமே, ஐயோ எங்கே போகிறது? லௌகீக கவலைகள் விசுவாசிகளையும் போட்டு அந்த உள்ளத்தை உலகத்தின் பக்கமாக இழுக்கிறதை நான் மனதில் கொண்டவனாக தான் அந்த பாட்டை பாடினேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.